ஒரு கிடைச்சுழல் மேசையின் மேற்பரப்பில் வைக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய நாணயத்துக்கு மேற்பரப்பு இடையுள்ள நிலையியல் உராய்வு குணகம் 0.36 ஆகும். இப்போ இதான் வர மேசை. இந்த மேசையில் வச்சுன்னு ஒரு நாணயம் வச்சுருக்கோம். இந்த நாணயத்துக்கு மேற்பரப்பு உலவிய குணகம் அதை மியூ போடுறேன் 0.36 ஆகும். சுழல் மேசையின் சுழற்சி கதி 30 RPM நிமிடத்துக்கு ஆகும். அப்போ இதில் சுழற்சி கதி 30 RPM per மினிட்க்கு நிமிடத்துக்கு ஆகும். சரியா? சுழல் மேசையின் மையத்திலிருந்து நாணயம் வழுக்கிச் செல்லாத, அப்போ சுழல் மேசையில் மையம் தான் இருக்குது நாளைக்கு. அப்போ இதில் ஒரு ஆறை தான் சம்மந்தப்பட போகுது. ஏன்னா மையத்திலேருந்து தானே கேட்குறாங்க தூரம். அப்போ ஆறை தான் சம்மந்தப்பட போகுது. நாணயம் வழுக்கிச் செல்லாத உயர்ந்த பட்ச தூரம் யார்? உயர்ந்த பட்ச தூரம்ண்டா மட்டுக்கு மட்டான தூரத்தை கேட்குறாங்க. முதலாவது ஒரு நாணய குற்றி, யாரு? நம்மளோட நாணய குற்றி வட்ட மேசையில் இருந்தால் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா மையம் நீக்கிய ஆர்முடர்களால் இந்த திசையில் தூக்கி எறியப்படும். அப்போ மையம் நீக்கிய ஆர்முடால் ஒரு விசை ஒன்று இங்கால தொழிற்பட போகுது. சரியா? இயக்கம் இங்கே நடக்குதுண்டா உராய் விசை எங்கே நடந்திருக்கும்? எதிராக தான் இந்த உராய் விசை தொழிற்பட வச்சிருக்கும். அதை எஃப் டேஷ் போடுறேன். அப்போ மட்டுக்கு மட்டா அசைந்த தூரம் தான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அதனால் என்ன செய்ய போகிறேன்டா, இந்த எஃப்ஐயும், அதாவது மையம் நீக்கிய இந்த ஆர்மூடு எஃப்ஐயும் இந்த எஃப் டேஷையும் நான் சமப்படுத்த போகிறேன். ஏன்னா மட்டுக்கு மட்டா தானே இருக்காங்க. அப்போ ரெண்டு விஷயம் சமப்படுத்த போகிறேன். சரியா? அப்போ இந்த எஃப் எஃப் டேஷையும் சமப்படுத்த போகிறேன். இந்த எஃப்ன்றது யாரால் வந்துட்டா எஃப் சமன் என்ன? MA. F dash என்ன? உராய் விசை. அப்போ மியூ ஆர். சரியா? அப்போ இதில் ஏழு மாநில பார்ப்போம். MA Saman mu ஆரை MG என்று போடலாம். ஆர்ன்ற மியூ என்ற ஆர் தானே. அப்போ தளத்துக்கு செங்குத்தாக தானே இதில் மருதாக்கம் ஆர் இருக்க போகுது. அப்போ அந்த ஆர் யாருக்கு சமனாக இருக்க போகிறேன்? எங்களுக்கு நிலைக்குத்தா விசாக்கிற விசை ஆறும் எம்ஜி தான் இருக்குது. அப்போ ஆர் சமன் எம்ஜின்னு நாங்கள் போடலாம் இங்கே விசையில். ஏண்டா தளத்துக்கு செங்குத்தா ஆர் தாக்க போகுது. அம்மையாவை என்ன இந்த திணிவு கீழே தரையை அடிக்க, அதாவது அந்த மேசையை பட திணிவு தாக்க, அந்த திணிவை என்ன செய்யும்? இந்த மேசை என்ன செய்யும்? இந்த நாணயத்துக்கு ஒரு மருதாக்கத்தை கொடுக்கும். சரியா? அப்போ நாணயத்தை திணிவு மேசையை தாக்க மேசை என்ன செய்யும்? இந்த நாணயத்துக்கு ஒரு மருதாக்கத்தை கொடுக்கும். இந்த அந்த ஆறை தான் இங்கே எழுதியிருக்கேன் மியூ ஆர்ன்ற சமன்பாடு உராய் விசைக்கு. அதே மாதிரி எஃப் சமன் என்ன? எம்ஏ என்று போட்டிருக்கேன். அப்போ எஃப்க்கு பதிலாக எம்ஏ தூக்கி போட்டேன், இதில் மியூ ஆரை போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எம்எம் எம்மும் வெட்டுப்பட்டுரும். அப்போ ஏ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா மியூ ஜி என்று வரப்போகுது. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த ஆர் மூடுன்ற ஒரு பிரச்சனை. இந்த ஆர் மூடுக்கு சமன்பாடுகள் கொஞ்சம் இருக்குது. அதாவது ஆர் மூடு சமன் வி வர்க்கத்துங்கள் ஆர் இப்படின்னு போடலாம். இல்லாட்டி ஏ சமன் ஒமேகா வர்க்கம் ஆர் என்று கூட போடலாம். அப்போ எங்களுக்கு ஏ சமன் என்ன? ஒமேகா வர்க்கம் ஆர். இந்த சமன்பாடு ஓகே சூட்டபிள், இவரை தான் கொண்டு வந்து போட போகிறோம். இதில் எனக்கு என்ன இன்னொரு பிரச்சனை, இந்த ஒமேகா ஆர்ன்னு தான் தெரியாது. ஒமேகா காணும்டா இங்கே ஒருத்தர் வந்திருக்காங்க 30 RPM, இவரை வச்சு காணலாம். எப்படி என்றால் முதலாவது நிமிஷத்தில் இருக்குது, செகண்டுக்கு மாற்றுவோம். சரியா? எப்படி? ஒரு நிமிஷத்தில் அப்போ எத்தனை நிமிஷம்? 60 வருஷம். ஒரு நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் எத்தனை செகண்ட்? 60 செகண்ட். அப்போ ஒரு நிமிஷம்ன்றது எங்களுக்கு என்ன? 60 செகண்ட். 60 செகண்டில் 30 சுழற்சி ஆற்றுமண்டா எனக்கு எத்தனை தேவை? ஒரு செகண்ட் கணக்கு தான் தேவை. 60 செகண்டில் 30 சுழற்சி என்றா அப்போ ஒரு செகண்டுக்கு எவ்வளோ சுழற்சி? இதை தான் போட போகிறேன். அப்போ பிரித்து விட்டோம்டா 1க்கு 2. அப்போ எவ்வளவு? 0.5 என்ன சுழற்சி பெர் செகண்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வேறு என்ன செகண்டுக்கு தான் மாற்றிருக்கேன். இப்போ எனக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த சுழற்சிக்கு ஒமேகாவுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதாவது ஒரு சுழற்சி என்றது 2 pi rad second minus 1. இவர் தான் இந்த கோணக்கதி ஒமேகாவாக எடுத்துட்டு. அதாவது ஒரு சுழற்சி என்ன 2 பை. அப்போ 0.5 சுழற்சி என்றா எவ்வளோ இருக்கும்னு கேட்டிங்கன்னா பை ரேட் செகண்ட் மைனஸ் 1 இருக்குது. ஏன்டா ஒரு சுழற்சி 2 பை ஏண்டா 0.5 அரை தானே போட்டான். அப்போ அரை சுழற்சி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பை ரேட் செகண்ட் மைனஸ் 1 இருக்குது. அப்போ எனக்கு ஒமேகாவும் வந்துட்டு இந்த பைக்கு அவங்க பெருமானம் வந்துருக்காங்க 3 2. அப்போ ஒமேகா சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 3 ரேட் செகண்ட் மைனஸ் 1 கோதம் கதியில சுற்றி இருக்கு. இப்போ 30 RPM per நிமிஷம்ன்றது 3 ரேடியன் செகண்ட் மைனஸ் 1க்கு சமனாக இருக்கும். ஒமேகா கண்டுட்டேன். அப்போ ஒமேகாவும் எனக்கு தேவை. சரி வந்தாச்சு. அப்போ ஏ சமன் என்ன, ஒமேகா வர்க்கம் ஆர் சமன் என்ன, மியூ ஜி என்று இருக்கும். எனக்கு மியூ தெரியும் 0.36, ஜி 10 தெரியும். அப்போ என்ன ஆர் தான் தேவை. அப்போ ஆர் சமன் என்ன, மியூ ஜி எங்கள் ஒமேகா வர்க்கம். முதலாவது சமன்பாடை தீர்த்துட்டேன், சமன்பாடு ஒன்று எடுத்துட்டேன். இப்போ ஆரை கண்டுபிடிச்ச சரி பிரதியிட வேண்டியதான். மியூ அளவு 0.36, ஜி எவ்வளவு 10, ஒமேகா வர்க்கம் 3, சரி 3 வர்க்கம் மட்டும் போடுறேனே. அப்போ 0.36, அப்போ எத்தனை 0.36 10ஆல் பிரிக்கினா 3 6 9 ரெண்டு வரும். அப்போ என்ன செய்வோம், மேலே எங்களையும் 10ஆல் பெருக்கி விடுவோமே. 36 90, 36 90 ரெண்டா 9ஆல் பிரிப்போம். 10 முறை 9 4, அப்போ 4 10. அப்படின்னு என்ன விட வரும், 0.4 மீட்டர் என்று வரப்போகுது. 0.4 மீட்டர்னா எத்தனை சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ இழிவு தூரம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 40 சென்டிமீட்டராக இருக்கும் அந்த ஆறு, அதாவது 40 சென்டிமீட்டர். சிம்பிளான ஒரு விஷயம் தான், சமன்பாடு மட்டும் தான் எடுத்தேன். என்னென்னா ஒரு பொருள் வட்டமேசையில் வைக்கப்பட்டிருந்தால் உண்மையாகவே மையம் நீக்கி ஆறு முறையில் இயங்கும். அதை சமப்படுத்தல என்ன செய்யும், ஒரு உராய்வு விசையும் தொழிற்பட போகுது. என்ன தந்துட்டாங்க அவங்க. இந்த ஆர் திணிவு என்னத்துக்கு மரத்தாக்கத்துக்கு சமனாக இருக்கும். ரெக்டா எஃப் சமன் எஃப் டேஷ் போட்டேன், ஏன்னா மட்டும் மட்டும் தானே கேட்குறாங்க, அதனால சமப்படுத்தினான். எம்ஏ சமன் என்ன மியூ ஆர் போட்டால் எம்ஏ தூக்கினான். அப்போ ஏ சமன் என்ன மியூ ஜி. எனக்கு ஏக்கு என்ன தொடர்பு இருக்குன்னா ஏ சமன் வி வர்க்கத்துங்கள் ஆர் இருக்கும், ஏ சமன் ஒமேகா வர்க்கம் ஆர் ரெண்டும் இருக்குது. இந்த ஒமேகாவை எடுக்கிறதுக்காக தான் என்ன செஞ்சான், சுழற்சி எடுத்தனான். ஏன்னா சுழற்சி நாங்கள் தந்திருக்க தரவு. அப்போ 60 செகண்டில் ஒரு சுழற்சி, என்ன நிமிடம் தந்திருக்கிறதால 60 செகண்டுக்கு ஒரு சுழற்சி என்றா ஒரு செகண்டுக்கு விளையாண்டு பார்த்தா 0.5 சுழற்சின்னு வந்துட்டு 0.5 சுழற்சி. அப்போ இது என்ன செஞ்சேன் நான், ஒரு சுழற்சி 2 பை ரேட்டுன்னு சொல்லுவோம். இதை ஒமேகாவுக்கு மாத்திர சுழற்சி ஒமேகாவுக்கு மாத்திர முறை. அப்போ 0.5 எவ்வளோ இருக்கும், பை ரேட்டாக இருக்கும். பைக்கு எனக்கு பெருமானம் வந்திருக்காங்க. அதில் பை சமன் என்ன 3 ரெண்டு. அப்போ ஒமேகா சமன் என்ன 3 ரேடியன் செகண்ட் மைனஸ் 1. அப்போ இதில் ஏ சமன் என்ன ஒமேகா வர்க்கம் ஆர் ரெண்டு போட்டால் மியூ ஜி என்று போட்டான். அப்போ ஆர் சமன் என்ன மியூ ஜிங்கிற ஒமேகா இருக்கும். அப்போ 0.36 எல்லாத்தையும் பிரதியிட்டேன். பிரதியிட்ட விட எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 40 சென்டிமீட்டர்.